நீங்க முதல்ல என்ன செய்யறதுன்னா அந்த பட்டை மரத்தை அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. இங்க இந்த வருஷம் போறது போகட்டும். எலுமிச்சை நல்லா இருக்கு, புளியங்குடி ரகம், நாட்டு ரகம், நிறைய காய்க்கும், பழம் நல்லா மஞ்சளா இருக்கு. இது ஆந்திரகுனோசின்னு சொல்ற இது பரவுற வியாதி சார். அதாவது சார், நிறைய பேர் வந்து விவசாயம் செய்யறாங்களே தவிர அறிவு சார்ந்து விவசாயம் செய்யறது. இந்த மண்ணு மேல் மண்ணை என்ன வறண்டு தூருக்கு அணைங்க. தண்ணி மூணு அடிக்கு வெளில தான் பாயணும். அங்க பாருங்க, பட்டுக்கிட்டே போகுது, எல்லா மரமும் பட்டுரும். இவங்க தூருக்கிட்டே தண்ணி பாய்க்கிறாங்க. ரெண்டாவது தண்ணி வந்து கண்டினியூஸாவும் கொடுக்கணும். ஆஹ் இதை ரெக்கவரி பண்ண தூருக்கு மண்ணை அணைச்சுக்கிட்டு கீழே வந்து போட கலவன் ஒண்ணு இருக்கு, காப்பர் ஆக்சி குளோரைடு சுண்ணாம்பு. இந்த ஆந்திரகுலோஸ் வராம இருக்கிறதுக்கு நம்ம வந்து பசுமை பூமியில பூம்பும் பூச, வேப்பம் புண்ணாக்கு, கற்பக ஆர்கானிக் கலப்போரங்கள், இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டே வந்தாலே இந்த மாதிரிப்பட்ட வியாதி வராது. கொஞ்சம் வேம் போட்டுருங்க, வேஸ்குலர் அர்பஸ்குலர் மைக்ரோரைசா போட்டீங்கன்னா இந்த மரம் எல்லாமே ரெக்கவரி ஆயிரும். இல்லாட்டி இப்படியே பட்டுக்கிட்டு வரும். காரணம் வந்து தூருக்கிட்ட தண்ணி பாயிரது. இப்ப தண்ணி வழியா எல்லா மரங்களுக்கும் பரவி தோட்டத்தையே காலி பண்ணி விட்டுரும்.